விடுதலை நாயகரே இயேசுவே அற்புதமாக எம்மை மீட்டு உமது அன்பில் மகிழ்ந்திருக்கச் செய்கிற கிருபைக்காக இதயாஞ்சலி செலுத்துகின்றோம் இந்த இதமான பொழுதிலே சிறைப்பட்டோருக்காக சிறை கைதிகளுக்காக உமது மேலான ஆசீர்வாதங்களை இறைஞ்சி கேட்கின்றோம் இதய நேசரே லுக்கான செய்தி அழகு நான்கு அருள் தரும் எட்டில் ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு உமது மேலான பணி வாழ்வை துவங்கினீரே இதோ சிறை வாடும் பல மனிதர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவோ உணர்ச்சி பூர்வமான ஒரு சந்தர்ப்பத்திலோ தற்காப்புக்காகவோ தன் சொந்த பந்தங்களை காப்பதற்காகவோ பல்வேறு குற்றங்களை செய்துவிட்டு இன்று கடும் சிறை தண்டனையோ ஆயுள் தண்டனையோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பு ஆண்டவரே பாவம் செய்தோரின் சாவை அல்ல மாறாக அவர்கள் வாழ்வு பெற வேண்டுமென்றே நீர் விரும்புகிறீர் என்பதை எஸ்ஐக்கியல் புத்தகம் பிரிவு நான்கு இருபத்தி மூன்றிலே வாசிக்கின்றோம் ஆகவே உம் தயாளம் நிறைந்த பார்வை இவர்கள்

இயேசு கிறிஸ்து வழியாகவே நோக்கி எங்கள் ஜபம் கேளும் அன்பு தகப்பனே ஆமேன்